Tamil Panchangam March 31, 2025. Panguni 17, திங்கட்கிழமை. நட்சத்திரம் பகல் 1:45 வரை அசுவினி, பின்னர் பரணி. திதி காலை 9:11 வரை துவிதியை, பின்னர் திருதியை. நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 7:30 முதல் 8:30 வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4:32 முதல் 5:20 வரை. ராகு காலம் காலை 7:40 முதல் 9:11 வரை. யமகண்டம் பகல் 10:42 முதல் 12:13 வரை. குளிகை பகல் 1:43 முதல் 3:14 வரை. சந்திராஷ்டமம் உத்திரம், ஹஸ்தம், ரம்ஜான். நன்றி, வணக்கம்.